இறைவனை நோக்கி மன்றாடுவோம். என்னை அல்லாமல் உங்களாலே ஒன்று செய்து கொள்ள முடியாது என்று சொல்லி போன எங்கள் இறைமகனார் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த வேளையிலும் கூட உம்முடைய சகாயத்தை நாடினவர்களாக நாங்கள் வந்திருக்கிறோம் ஐயா. நீர் எங்கள் வாழ்க்கையை பக்குவப்படுத்த வேண்டுமாய் நாங்கள் மன்றாடுகிறோம். இதை நாங்கள் கேட்டு மகிழ, இதை நாங்கள் பாடி மகிழ, இதை சிந்தித்து இன்புற, எல்லாவற்றுக்கும் மேலாக கேட்டவைகளை நாங்கள் கடைபிடித்து ஒழுக, உமக்கு பிரியம் உண்டாக வாழ எங்களுக்கு அனுக்கிரகம் செய்யும். இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமென்.
தேவனுக்கே மகிமை, தெய்வத்துக்கே மகிமை, தேவனுக்கே மகிமை, தெய்வத்துக்கே மகிமை. தேடி வந்து மீட்டவரே, தினமுமக்கே மகிமை. என்னை தேடி வந்து மீட்டவரே, தினமுமக்கே மகிமை. ஐயா வாழ்க வாழ்க, உம் நாமம் வாழ்க. ஐயா வாழ்க வாழ்க, உம் நாமம் வாழ்க. வாழ்க வாழ்க, உம் நாமம் வாழ்க. ஐயா வாழ்க வாழ்க, உம் நாமம் வாழ்க. செவிகளை நீர் திறந்து விட்டீர், செய்வோம் சித்தம். செவிகளை நீர் திறந்து விட்டீர், செய்வோம் சித்தம். இந்த பூமிதனிலே உம் கிருபை பூரணமாகட்டுமே. இந்த பூமிதனிலே உம் விருப்பம் பூரணமாகட்டுமே. ஐயா வாழ்க வாழ்க, உம் நாமம் வாழ்க. ஐயா வாழ்க, வாழ்க, உம் நாமம் வாழ்க. வாழ்க, வாழ்க, உம் நாமம் வாழ்க. ஐயா வாழ்க, வாழ்க, உம் நாமம் வாழ்க. வல்லவரே கோடி ஸ்தோத்திரமே. குறை தீர்க்கும் வல்லவரே கோடி ஸ்தோத்திரமே. பாவக்கறை போக்கும் கர்த்தாவே கல்வாரி நாயகனே. பாவக்கறை போக்கும் கர்த்தாவே கல்வாரி நாயகனே. ஐயா வாழ்க, வாழ்க, உம் நாமம் வாழ்க. ஐயா வாழ்க, வாழ்க, உம் நாமம் வாழ்க. வாழ்க, வாழ்க, உம் நாமம் வாழ்க. ஐயா வாழ்க, வாழ்க, உம் நாமம் வாழ்க. தேவனுக்கே மகிமை, தெய்வத்துக்கே மகிமை, தேவனுக்கே மகிமை, தெய்வத்துக்கே மகிமை. என்னை தேடி வந்து மீட்டவரே தினமுமக்கே மகிமை. என்னை தேடி வந்து மீட்டவரே தினமுமக்கே மகிமை. ஐயா வாழ்க, வாழ்க, உம் நாமம் வாழ்க. ஐயா வாழ்க, வாழ்க, உம் நாமம் வாழ்க.
அனைவரும் அமர்வோம்.
கிறிஸ்துவுக்குள் அருமையானவர்களே, இன்னிசையில் நற்செய்தி என்ற நிகழ்ச்சி பார்க்கின்ற உங்களுக்கு எங்களுடைய அன்பின் வாழ்த்துக்கள். நல்ல ஸ்வீட் வாய்ஸ் சிங்கர்ஸ் ஜார்ஜ் அவர்களுடைய குழுவினர் மிக அழகாக பாடினார்கள். தேவனுக்கே மகிமை, தெய்வத்திற்கே மகிமை என்று சொல்லி மிக அழகாக பாடினார்கள். பாருங்கள், ஏசாயா 35ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்திலே மிக அழகாக ஏசாயா சொல்கின்றார். ஆண்டவராகிய இயேசு பிறப்பதற்கு சுமார் 600 ஆண்டுகளுக்கு முன்பதாக இந்த உலகத்திலே தோன்றின ஏசாயா மிக அழகாக சொல்கின்றார். கர்த்தரால் மீட்கப்பட்டவர்கள் திரும்பி ஆனந்த களிப்புடன் பாடி சீயோனுக்கு வருவார்கள், நித்திய மகிழ்ச்சி அடைவார்கள், சஞ்சலமும் தவிப்பும் ஓடிப்போகும் என்று சொல்கின்றார். நீங்கள் ஆண்டவரால் மீட்கப்பட்டிருந்தீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய வாழ்க்கையிலே சஞ்சலமும் இருக்காது, தவிப்பு இருக்காது, அது ஓடியே போகும் என்று சொல்லி சுமார் ஆண்டவர் பிறப்பதற்கு 600 ஆண்டுகளுக்கு முன்பதாக ஏசாயா தீர்க்க தரிசனமாக சொல்லி இருக்கின்றார். பாருங்கள், அதே இயேசுவானவர் இந்த உலகத்திலே ஊழியம் செய்யும் பொழுது மத்தேயு 20ஆம் அதிகாரம் 28ஆம் வசனத்திலே மனுஷகுமாரன் ஊழியம் கொள்ளும்படி வராமல் ஊழியம் செய்யவும் அநேகரை மீட்கும் பொருளாக தம்முடைய ஜீவனை கொடுக்கவும் வந்தார் என்று சொல்கின்றார். தம்முடைய ஜீவனை கொடுக்கும்படியாக விண்ணுலகை விட்டு மண்ணுலகிற்கே வந்தார் என்று சொல்லி மிக அழகாக தன்னுடைய சாட்சியாக சொல்கின்றார். அதே பாருங்கள், பவுல் மிக அழகாக சொல்லுகின்றார். 2 கொரிந்தியர் 8ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்திலே அவர் ஐஸ்வர்யம் உள்ளவராயிருந்தும் நீங்கள் அவருடைய தரித்திரத்தினாலே ஐஸ்வர்யவனாகும் படிக்கு உங்கள் நிமித்தம் தரித்திரரானாரே என்று சொல்லி பவுல் அழகாக சொல்கின்றார். நம்மை மீட்கும்படியாக அவர் தரித்திரரானார் என்று சொல்லி பவுல் அழகாக சொல்லுகின்றார். செவிகளை திறந்து விட்டீர் என்று சொல்லி மிக அழகாக பாடினார்கள். பாருங்கள், ஏசாயா 50ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்திலே ஆண்டவர் எனக்கு கல்விமானின் நாவை தந்தருளினார், கற்றுக்கொள்கிறவர்களைப் போல நான் கேட்கும்படி என்னுடைய செவிகளை கேட்கச் செய்கின்றார் என்று சொல்லுகின்றார். அழகாக சொல்லுகின்றார். கல்விமானின் நாவை தந்தார். அதோடு மட்டுமல்ல, நான் கேட்கும்படியாக என்னுடைய செவியை கேட்கும்படியாக செய்கின்றார் என்று சொல்லுகின்றார். அதே ஏசாயா 50ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்திலே ஆண்டவர் என் செவியை திறந்தார் என்று சொல்லுகின்றார். அநேக இடங்களிலே பாருங்கள், செவியை நாம் திறக்க வேண்டும் என்று சொல்லுகின்றார். ஒரு நடந்த ஒரு சம்பவத்தை பாஸ்டர் சார்லஸ் ஆரோன் அவர்கள் மிக அழகாக சொல்லுவார்கள். ஒருவன் ஆராதனைக்கு சென்றான். பாட்டுகளை மாத்திரமே அவன் ரசித்து கேட்பான். பிரசங்கம் வரும் பொழுது அவன் காதை பொத்தி கொள்ளுவான். பாருங்கள், காதை பொத்தி கொள்ளும் போது ஒரு நாள் அவனுக்கு முன்பாக கொசு வந்து அப்படியே மூக்கை சுற்றி சுற்றி வந்தது. உடனே கொசுவை அடிக்கும்படியாக அவன் கைகளை தட்டும் பொழுது வசனத்தை கேட்டான். அந்த வசனத்தின் மூலமாக அவன் ஆண்டவரை முற்றிலுமாக ஏற்றுக்கொண்டான் என்று சொல்லி சார்லஸ் ஆரோன் அழகாக சொல்லுவார்கள். பாருங்கள், அதையே 5ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்திலே குருடன் கண்கள் திறக்கப்பட்டு செவிடரின் செவுகள் திறக்கும் என்று சொல்லி ஏசாயா சொல்லுகின்றார். 1 தெசலோனிக்கேயர் 5ஆம் அதிகாரம் 23ஆம் வசனத்திலே பவுல் மிக அழகாக சொல்லுகின்றார். சமாதானத்தின் தேவன் தாமே உங்களை முற்றிலும் பரிசுத்தமுள்ளவராக்க உங்கள் ஆவி ஆத்மா சரீரம் முழுவதும் நம்முடைய கர்த்தராய் இயேசு கிறிஸ்து வரும் பொழுது குற்றமற்றதாக இருக்கும்படிக்கு காக்கப்படுவதாக என்று சொல்லுகின்றார். நமக்கு ஒரு எச்சரிப்பின் செய்தி. நாம் முற்றிலும் பரிசுத்தமாக இருக்க நம்முடைய ஆத்மாவை காத்துக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி பவுல் எச்சரிக்கின்றார். எபிரேயர் 2:18 அவர்தாமே சோதிக்கப்பட்டு பாடுபட்டதினாலே அவர் சோதிக்கப்படுகிறவர்களுக்கு உதவி செய்ய வல்லவராயிருக்கிறார். சோதிக்கப்படுகிறவர்களுக்கு உதவி செய்ய வல்லவராயிருக்கிறார். அன்றைக்கு பாருங்கள், சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோவை தீயிலே போடப்பட்ட போது கூட பாருங்கள் அவர்களோடு உலாவினார் என்று சொல்லி வாசிக்கிறோம். சோதிக்கப்படும் பொழுது சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ சோதிக்கப்படும் பொழுது அந்த தீயிலே அவரும் அவர்களோட கூட இருந்தார். உங்களுடைய வாழ்க்கையிலே சோதனைகள் வேதனைகள் வரும் பொழுது ஆண்டவராய் இயேசு உங்களோடு கூட இருப்பார். பாருங்கள், யோசேப்பு செய்யாத குற்றத்திற்காக போத்திபாரின் மனைவியினுடைய அவருக்கு உடன்படாத காரணமாக சிறைச்சாலையில் இருக்கும் பொழுது ஒரு வசனம் சொல்கின்றது, யோசேப்போட கூட கர்த்தர் இருந்தார் என்று சொல்லி. அன்றைக்கு இயேசுவானவரும் யோசேப்பை கூட சிறைச்சாலையில் இருந்தார் என்று சொல்லி வாசிக்கிறோம். உங்களுடைய வாழ்க்கையிலே என்னோடு யாருமே இல்லை, நான் தனியாக இருக்கிறேன் என்று சொல்லி நீங்கள் கவலைப்படவே கூடாது. உங்களை ஆற்றும்படியாக தேற்றும்படியாக பயப்படாதே திகையாதே, நான் உன்னுடனே கூட இருக்கிறேன் என்று சொல்லி உங்களோடு கூட இருக்க தேவன் விரும்புகின்றார். இந்த நிகழ்ச்சியை பார்த்த உங்களுக்கு எங்களுடைய அன்பின் வாழ்த்துக்கள். நீடிய பொறுமையாக இருந்து இரட்டிப்பான ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்ட யோபு வாழ்க்கை வரலாறு, மாமியாரோடு ஒட்டி கொண்டு ஆண்டவருடைய சந்ததியை பெற்றெடுத்த ரூத் வாழ்க்கை வரலாறு, பாதை தவறி போய் மீண்டுமாய் வந்த யோனா வாழ்க்கை வரலாறு, பரபாஸ் வாழ்க்கை வரலாறு, மிஷினரிகள் ராக்லண்ட் ஸ்வாட்ஸ் அவர்களுடைய வாழ்க்கை வரலாறை 20 பேரை கொண்டு உங்கள் பகுதியிலே வந்து ஊழியம் செய்ய நாங்கள் காத்திருக்கிறோம். சங்கீதக்காரன் சொன்னது போல என்னோடு கூட கர்த்தரை மகிமைப்படுத்துங்கள், நாம் ஒருமித்து அவருடைய நாமத்தை உயர்த்துவோமாக என்று சொன்ன வேத வசனத்தின்படி அவருடைய நாமத்தை உயர்த்த உங்களை அன்பாய் கேட்டுக்கொள்கின்றோம். இந்த நிகழ்ச்சியை பார்த்து உங்களுக்கு நன்றி. தொடர்ந்து ஜெபத்தை கேட்டு பிற்பாடு கூப்பிட்டால் தனித்தனியாக ஜெபிக்க காத்திருக்கிறோம். நன்றி.